ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா தான் பார்க்க போகிறீங்க. ஒரு கப் அளவு உலர்ந்த பட்டாணி எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு எட்டு மணி நேரம் ஊற போட்டிருந்தேன். ஊறின பட்டாணியை குக்கரில் சேர்த்து கூடவே ஒரு பெரிய உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு ரெண்டு விசில் விட்டு வேக விட்டு எடுக்கலாம். இனி ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அது சூடானோடனே ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஹோல் கரம் மசாலா சேர்த்துருக்கேன். அது பொரிஞ்ச உடனே ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இந்த வெங்காயம் பச்சை மிளகாவும் நல்லா வதங்கட்டும். இந்த குருமா பச்சை பட்டாணிலையும் செய்யலாம். நான் பச்சை பட்டாணி இல்லாததுனால உலர்ந்த பட்டாணி எடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இனி இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், ரெண்டையும் சேர்த்துடலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வதங்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் கால் கப்பளவு தேங்காய் துருவல், பத்து முந்திரி பருப்பு, ஒரு ஸ்பூன் சோம்பு எடுத்துருங்க. இதை நல்லா தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுக்கணும். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இங்கே தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துருக்கேன். இதையும் வதக்கி விட்டுடலாம். புதினா வதங்கிட்டு மசாலா பொடி சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, மல்லிப்பொடி குறைவாக சேர்த்தா போதும். ஒரு ஸ்பூன் மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துருக்கேன். இந்த மசாலா பொடியை பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலா வதங்கிட்டு பட்டாணி உருளைக்கிழங்கும் வெந்துட்டு அதை இந்த மசாலாவோடு சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலாவோட பட்டாணி உருளைக்கிழங்கையும் நல்லா கலந்து விட்டுட்டேன். இனி அரைச்சி வச்ச தேங்காய் அரைப்பை சேர்த்துடலாம். நான் இது வரைக்கும் உப்பு போடலை. அந்த பட்டாணியில் தான் கொஞ்சமாக உப்பு போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். இனி தான் உப்பு போடணும். இப்போ அரைச்சி அரைப்பை விட்டுட்டேன். இந்த குருமாவுக்கு தேவையான அளவு தண்ணியை விட்டுருக்கேன். கொஞ்சம் உப்பும் போட்டிருக்கேன். இப்போ இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குருமா பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு கொதி வந்துருக்கு. இந்த டைமில் ஒன்றே கால் ஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்துருக்கேன். அதையும் ஒரு ஸ்பூனை வச்சு லேசாக கலந்து விட்டுட்டேன். குருமா நல்லா கொதிச்சுட்டு இந்த குருமா சப்பாத்தி, பூரி, இடியப்பம், இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ குருமா நல்லா கொதிச்சுட்டு கொஞ்சம் கறிவேப்பிலை, கொஞ்சம் புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை போட்டிருக்கேன். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வந்து ரெடி ஆயிடுச்சு.
நான் இன்றைக்கி பூரி தான் பண்ணியிருந்தேன். பூரிக்கு இந்த குருமா கறி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்து பிள்ளைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இந்த பட்டாணி உருளைக்கிழங்கு குருமாவை செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.